சோ வளமையான அரசியல் கட்சி பார்வையில தான் நாம் தமிழரை பாக்குறோம் கூட்டணிக்கு இழுத்துடலாம் புரோக்கரேஜ் பண்ணி நம்ம சாதிச்சு நினைக்கூடிய கான்மேன்லாம் கான்மேன்லாம் அதுக்கு தான் வரானுங்க அது எனக்கு தெரியும் அவர்களையும் நைசிட்டியோட தான் சீமான் தட்டி கழிச்சிட்டு இருக்கிறாரு எனக்கு தெரியும் அவர் ஒண்ணு புள்ளி ஒண்ணுல இருந்தா உயர்ந்து வந்தார் எல்லா தேர்தலையும் இருப்பாரு எல்லா இஷ்யுமே பேசுவார் எந்த இஷ்யூனாலும் அவர் அத விட்டுட்டு போறது கிடையாது அவர் நீர்க்குமணி மாதிரியோ காளான் மாதிரியோ மின்னல் மாதிரியோ ஒரு டெம்பரரி பொலிட்டிஷியன் கிடையாது அவர் நோட்டுக்கு சீட்டுக்கு மேல போய் கூட்டணி பேரம் பேசக்கூடிய ஒரு தலைவர் அல்ல கரூர் முப்பத்தி நாலு பண்ணிட்டாங்க நான் ஒன்னும் விஜயன் மாதிரியோ கமலாஸ் மாதிரியோ காணவும் கிடையாது எல்லா களத்துல இப்போங்கிறதா என்ன ஒன்று எட்டுக்கு கொண்டு வந்திருக்கு நான் கூட்டணி தான் இருபத்தெட்டுக்கு வந்துட்டு நான் பேசுறேன் அதுவரை நான் தனிச்சே பயணிக்கிறேன் ஒவ்வொரு தேர்தலையும் நான் வளர்ந்துட்டு தான் இருக்கு கூட்டணி அரசியல் இல்ல அந்த கூட்டணி அரசியல் போகக்கூடிய கட்சிகள் எல்லாத்தின் பலத்தையும் அடிச்சு உடச்சி நான் மேல வராங்கிறார் இதுதான் அடிப்படை மாற்றம் அமைப்பு மாற்றம் அரசியல் மாற்றம்னு வராரு அவர் கூட்டணி அரசியல் ஆட்சி மாற்றத்துக்கானவர் அல்ல எம இரு எவன் இல்லாம போ அதை பத்தி எனக்கு கவலை இல்லை நான் இந்த மண்ணுக்குன்னு எனக்கு பல லட்சியங்கள் இருக்கு அதை நிறைவேற்றதுக்கு நான் களத்துக்குள்ள வர அறியும் சோ சீமானுக்கு நோக்கம் தெளிவானது உறுதியானது நம்ப தன்மை கொண்ட ஒரு தலைவர்களை நம்பாம அந்த கம்யூனிட்டி இஷ்யூஸை நம்பி போறார் ஆடு மாடு வளர்த்தல் அது வந்து பொதுவா எல்லா சமுதாயமும் இருக்கிறாங்க ஏற்கனவே அவர் உள்ள வரும்போதே ஆதி தமிழர் வல்லாது மீதி தமிழர் வல்ல முடியாதுன்னா அவர் வந்து நிராகரிக்கப்பட்ட சமங்களுக்கு நாம கொடுத்து இத பெர்மனண்டா இவங்களை எம்எல்ஏ ஆட்டை ஆக்குறது வர தொடர்ந்து இவங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கணும்னு ஒரு சமூக நீதி புரட்சிங்கிற அடிப்படையிலும் யுபி கன்சிடாம் ஸ்ட்ராட்டஜியும் கையில